வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நீர்கொழும்பில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் காயம். கொழும்பை சுற்றி பறக்கவிடப்பட்ட பழைய விமானம், நாமலின் பகிரங்க எச்சரிக்கை. இலங்கையில் ஏற்படவுள்ள அதிகார மாற்றம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. பல்கலை வன்முறைகள் தொடர்பாக நடவடிக்கை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய. சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியாத ராணுவம் மற்றும் போலீசார், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. CID பணிப்பாளராக மீண்டும் ஷானி அபேசேகர. மக்களின் அரசியல் உரிமைகளுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு தயார், Sridharan பகிரங்கம். யாழ் KKS வீதியில் ஆபத்தான நிலையில் உயர் மின்னழுத்த வடம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நீர்கொழும்பு துங்கல்பிடிய பகுதியில் துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உத்தரவை மீறிச் சென்ற மோட்டார் சைக்கிள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கந்தானையில் இன்று இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கார் ஒன்றில் பயணம் செய்த ஒருவர் கொல்லப்பட்டுள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அரசாங்கத்திற்கு கடும் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். புதிதாக குத்தகைக்கு எடுக்கப்பட்ட விமானத்தின் விமான அணிவகுப்பை ஏற்பாடு செய்தவர்களுக்கும் எதிர்காலத்தில் விசாரணை எதிர்கொள்ள வேண்டி வரும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன்போது 10 ஆண்டுகள் பழமையான விமானத்தை கொழும்பில் 3 முறை பறக்க அனுமதித்தவர்களும் நாளை கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டுமென நாமல் கூறியிருக்கின்றார். இதேவேளை தனது குடும்பத்தினர் எந்த தவறும் செய்யவில்லை மீண்டும் வலியுறுத்திய நாமல் அனைத்து விசாரணைகளுக்கும் தனது ஆதரவை வழங்குவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் உலகளாவிய எரிபொருள் விலைகள் குறைந்திருக்கின்ற நிலையில் சமீபத்தில் எரிபொருள் விலை உயர்வின் கமிஷன்களில் யார் யார் பயனடைகின்றார்கள் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பினார். உலகளாவிய அதிகார போராட்டம் எதிர்காலத்தில் இலங்கையில் அதிகார மாற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடும் என்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகம் அதிகார போராட்டத்தின் ஆபத்தான காலகட்டத்தில் இருப்பதாக முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை பலவீனமான பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையின் மீது கடுமையான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். மேலும் உலகளாவிய எரிபொருள் விலைகள் குறைந்துள்ள நிலையில் சமீபத்திய எரிபொருள் விலை உயர்வின் கமிஷன்களில் யார் யார் பயனடைகின்றார்கள் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் இடம்பெறும் பகடிவதை துஷ்பிரயோகங்கள் மற்றும் சகல வன்முறைகளையும் தடுப்பதற்கு அவசியமான சிபாரிசுகளை தயாரிக்குமாறு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதன்போது பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் இடம்பெறும் பகிடிவதை, துஷ்பிரயோகங்கள் மற்றும் சகல வன்முறைகளையும் தடுப்பதற்கு அவசியமான சிபாரிசுகள் மற்றும் நடவடிக்கைகளை தயாரிக்குமாறு பிரதமர் தெரிவித்துள்ளார். பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களின் கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களினால் நடத்தப்படும் சகல வன்முறைகளையும் கண்டறிதல் மற்றும் அது தொடர்பாக செயல்படுத்துவதற்கு 3 வருடங்களாக நியமிக்கப்பட்டுள்ள இந்த விடைத்திறன்கான் படையணிக்கு அவசியமான அதிகாரம் மற்றும் அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறான வன்முறை செயற்பாடுகளுக்காக தனிப்பட்ட ரீதியிலும் சமூக ரீதியிலும் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள் காணப்படுவதாக இதன்போது வினைத்திறன்கான் படையணியின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியதுடன் கல்வி நிர்வாகம், கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் மாணவர்களுடன் எவ்வித தொடர்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளாதிருத்தல், பகிடிவதை தொடர்பாக மாணவர்கள் மத்தியில் காணப்படும் தவறான மனப்பாங்கு கீழ்ப்படிதல் மற்றும் கௌரவத்தை பெற்றுக்கொள்வதற்காக வன்முறைகளை பயன்படுத்துதல் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இங்கு பிரதிநிதிகளினால் தெளிவுபடுத்தப்பட்டது. விடுதலை புலிகளை அழித்ததாக கூறும் ராணுவம் மற்றும் போலீசார் ஏன் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் கேள்வி எழுப்பியுள்ளார். குறித்த கலந்துரையாடலில் வனஜீவராசிகளால் திணைக்களத்தால் எல்லைக்கு உள்ளாக்கப்பட்ட 200 ஏக்கர் வயற்காணிகளை விடுவித்தல் மற்றும் மத்திய வகுப்பு திட்ட காணிகளில் குடியிருக்கும் மக்களுக்கு ஆவணங்கள் வழங்கப்படுவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வனஜீவராசிகள் திணைக்களத்தினரை இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது சரியான பதில் வழங்க உயர் அதிகாரிகள் வருகையின்மை காரணத்தால் குறித்த விடயம் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் கூட்டத்தில் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த வெறுமனே போலீசார் மற்றும் அதிகாரிகள் மாத்திரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இல்லை, பொதுமக்கள் பொது அமைப்புகள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கூறினார். இதற்கு பதிலளித்த கரைச்சி பிரதேச சபை தவிசாளர் புலிகளை அழித்ததாக கூறும் இலங்கை ராணுவம் மற்றும் போலீசார் ஏன் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லையா எனவும் பொதுமக்கள் நடவடிக்கை எடுத்தால் சட்டவிரோத மணல் அகழ்வோரின் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் என்றும் தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan மற்றும் தவிசாளர், உபதவிசாளர், அதிகாரிகள், போலீசார், ராணுவத்தினர் மற்றும் பல அமைப்புகள் என்று பலரும் கலந்து கொண்டனர். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சானி அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். இதற்கு முன்னரும் ஷானி அபேசேகர இதே பதவியை வகித்து வந்த நிலையில் அரசியல் பழிவாங்கல்களால் குறித்த பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருந்ததாகவும் இந்த நிலையில் மீண்டும் அவருக்கு குறித்த பதவி வழங்கப்பட்டுள்ளது. இந்த நியமனத்திற்கு முன்னர் ஷானி அபேசேகர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பகுப்பாய்வு மற்றும் தடுப்பு பிரிவின் பணிப்பாளராக பதவி வகித்தார். அங்கு அவர் மூலோபாய புலனாய்வு நடவடிக்கைகளில் முக்கிய பங்கு வகித்திருந்தமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. மக்களின் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் அரசியல் உரிமைகளுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு நாம் எப்போதும் தயாராக இருக்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் Sridharan தெரிவித்துள்ளார். கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு பின்னர் கண்டாவளை பிரதேசத்திற்கான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்று வருகின்றது. இனிவரும் காலங்களில் மாதாந்தம் நடத்தப்பட வேண்டும். எமது மக்களின் பொருளாதாரம் மற்றும் அபிவிருத்தி சார்ந்தும் அரசியல் உரிமைகளுக்காகவும் சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். கண்டாவளை பிரதேசத்தில் பொதுமக்களின் காணிகள் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றினால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதனைவிட 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மத்திய வகுப்பு திட்ட காணிகளில் பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கான காணி ஆவணங்களை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். வீதி மின்விளக்கு கம்பத்திற்கு மிக அருகாக உயர் மின்னழுத்த மின்வடம் செல்வதனால் உயிராபத்துக்கள் ஏற்படும் நிலைமை காணப்படுவதனால் அது தொடர்பில் மின்சார சபையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொக்குவில் மஞ்சவனபதி முருகன் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள வீதி மின்விளக்கு கம்பத்தின் மிக அருகாக உயர் மின்னழுத்த மின்வடம் செல்கின்றது. குறித்த மின்வடம் காற்று காரணமாக தொய்வு நிலையில் காணப்படுவதால் அது மின்விளக்கு கம்பத்திற்கு அருகாக செல்கின்றது. அதனால் மின்விளக்கு கம்பத்தில் மின்வடம் தொடுகையிடுமாயின் ஆபத்துக்கள் ஏற்படலாம் என்று அப்பகுதியில் கடை வைத்திருக்கும் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். குறித்த மின்விளக்கு கம்பத்தில் பழுதடைந்த மின்விளக்கினை திருத்த முற்பட்ட நல்லூர் பிரதேச சபை ஊழியர் உயர் மின் அழுத்த மின்வடத்திலிருந்து பாய்ந்த மின்சாரம் காரணமாகவே மின்சார தாக்குதலுக்கு இலக்கானார். இடுப்பு பட்டி அணிந்து பாதுகாப்பாக பணியில் ஈடுபட்டு இருந்தமையால் தீக்காயங்களுடன் உயிராபத்து இன்றி தப்பி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அதேவேளை கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தட்டாதிரு சந்திக்கு அண்மையில் வீதி மின்விளக்கு கம்பத்தில் படர்ந்திருந்த தாவர கொடியினை உணவாக உட்கொள்ள முயன்ற மாடு ஒன்று மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளது. எனவே குறித்த மின்விளக்கு கம்பம் தொடர்பில் மின்சார சபையினர் கவனம் செலுத்தி அது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரியுள்ளனர்.
இத்துடன் tamilwinனின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.